நீ இருக்கக்கூடிய ரொம்ப ரேட் ஜாஸ்தியான ஒரு mooligai எதுன்னு சொன்ன பார்த்தீங்க அப்படின்னா பூதாள வகைகளும் அதே மாதிரி தேவதாரம் தான் ரொம்ப ரேட் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய மூலிகைன்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா அதுக்குரிய வைப்ரேஷன்ஸ் அந்த மாதிரி ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடியது. எல்லா இடங்களும் எல்லா நேரங்களும் கிடைக்கவே கிடைக்காது. டிமாண்ட் Kollimalai யில நீங்கள் போய் கேட்டிங்கன்னா டிமாண்டாக தான் இருக்கும். இதில் வந்து Kollimalai தவிர வேறு சில இடங்களில் கிடைக்கவே கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு நீர் பூதாளத்தை நம்ம ஆதிச்சித்தர் டிவி நேயர்களுக்காக நம்ம காமிக்கிறோம். இதனுடைய தன்மை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆதிச்சித்தர் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். பூதாள வகைகள் உண்டு. நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், பூதாளம் வேதாளம்லாம் கேள்விப்பட்டோம். அது மாதிரி பூதாள வகைகளில் கரும்பூதாளம்னு ஒன்று இருக்குது, செம்பூதாளம்னு ஒன்று இருக்குது, நீர் பூதாளம்னு ஒன்று இருக்குது, நரக பூதாளம்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மலைவாழ் மக்கள்கிட்ட எல்லாத்தையும் இந்த மாதிரி மாந்திரிகம் சார்ந்த வேலைகள் செய்கிறவங்ககிட்ட கேட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. இனி இருக்கக்கூடிய ரொம்ப ரேட் ஜாஸ்தியான ஒரு mooligai எதுன்னு சொன்ன பார்த்தீங்க அப்படின்னா பூதாள வகைகளும் அதே மாதிரி தேவதாரம் தான் ரொம்ப ரேட் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய மூலிகைன்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா அதுக்குரிய வைப்ரேஷன்ஸ் அந்த மாதிரி சர்வ ஜனத்தை ஈர்க்கக்கூடிய வசீகரத்தன்மை இருக்கக்கூடியது பூதாளம். இந்த பூதாளத்தை சும்மா சின்னதாக செதுக்கி தாயத்துக்குள்ளார அடைச்சி அதுக்குண்டான சர்வ ஜன வசியத்துக்குண்டான சக்கரத்தை போட்டு அந்த பூதாளத்தை அடைச்சிட்டு அதுக்குள்ளார மங்களகரமான ஒரு சில பொருட்களை அஷ்டகந்தம் பூசி போட்டு வச்சிட்டிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து சர்வஜன வசீகரம் உண்டாக ஆரம்பிச்சிடும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பூதாளத்துக்கு பேர் neer boothalam. இந்த neer boothalam பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடியது. எல்லா இடங்களும் எல்லா நேரங்களும் கிடைக்கவே கிடைக்காது. டிமாண்ட் Kollimalai யில நீங்கள் போய் கேட்டிங்கன்னா டிமாண்டாக தான் இருக்கும். இதில் வந்து Kollimalai தவிர வேறு சில இடங்களில் கிடைக்கவே கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு நீர் பூதாளத்தை நம்ம ஆதிச்சித்தர் டிவி நேயர்களுக்காக நம்ம காமிக்கிறோம். இதனுடைய தன்மை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சர்வ ஜன வசீகரம். இது எங்கே இருக்குதோ அங்கே மக்கள் வசியத்தை ஏற்படுத்தும். இது என்ன பண்ணால் தண்ணியில் ஊற வச்சுட்டு ஒரு வெள்ளி தட்டு வச்சு அந்த வெள்ளி தட்டு மேலே பட்டு துணி ஒன்று வச்சுட்டு அந்த பட்டு துணிக்கு மேலே இதை வச்சுட்டு சுற்றியும் ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு இது மாதிரி வாசனையான பொருள்களை போட்டுட்டு ரூபாய் நோட்டுகளை, ஏதாவது 11 ரூபாய் நோட்டுகளாகட்டும் இல்லை காயினாகட்டும் ஏதாவது ஒன்று அது மேலே வச்சுட்டு கற்பூர தூபதீபம் காட்டி வழிபாடு செஞ்சுட்டு வரணும். எல்லாரும் செய்யக்கூடிய தவறு என்னன்னா இதை எடுத்து நூலில் கட்டி தொங்க விட்டுறாங்க. தொங்க விட்டுட்டாங்கன்னா வறட்சி ஆகி போயிடும். வறட்சி ஆகி போச்சு அப்படின்னா வந்து என்ன பண்ணால் ஈர்க்கக்கூடிய ஆற்றல் அதுக்கு ரொம்ப குறைவாக இருக்கும். இதிலிருந்து வரக்கூடிய ஒரு விதமான வைப்ரேஷன் என்னன்னா நமக்கு அந்த இடத்துல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை ஆட்டோமேட்டிக்காக வெளியில தள்ளிட்டு நேர்மறை ஆற்றலை உள்வாங்கி நம்மளுக்கு ஒரு சேஃப்டியான ஒரு சூழ்நிலையும் மக்களை ஈர்க்கக்கூடிய ஒரு ஆற்றலையும் இது உருவாக்கி கொடுக்கும். ஆனால் இதை நீங்கள் பயன்படுத்த முறைகளில் தான் இருக்குது. நீங்கள் இதை எப்படி பயன்படுத்துறீங்க அப்படிங்கிறது தான். நாம சொன்ன மாதிரி ஒரு வெள்ளித்தட்டு மேலே பட்டு துணி அது மேலே வச்சிடணும். இது வந்து வடகிழக்கு மூலையில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வடகிழக்கு மூலையில் ஒரு இடத்துல வச்சுட்டிங்கன்னா சிறப்பு. வச்சுட்டு சுற்றி ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு இது மாதிரி வாசனையான பொருள்களை வச்சுட்டு ஒரு 11 ரூபாய் காயினை மேலே வச்சுட்டு ஊதுபத்தி சாம்பிராணி தூபதீபம் காட்டிட்டு வந்து பாருங்க, சூப்பரான மாற்றம் உருவாகும். அது அற்புதமான ஒரு mooligai இது. இதுக்கு பேர் வந்து neer boothalam. நீங்கள் Kollimalai யில் கிடைக்கும், நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இது ரொம்ப டிமாண்டானது. நீங்கள் சொல்லி வச்சீங்கன்னா தான் அவங்க ரெடி பண்ணி வைப்பாங்க. இதை நாங்கள் செதுக்கி தாயத்துக்குள்ளார போட்டு கொடுப்போம். அதுக்கே அவ்வளோ பெரிய வேலைகள்லாம் செய்யும். அப்படிங்கும்போது இதை நீங்கள் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கூடுதலான பலன் கிடைக்கும். பயன்படுத்துங்கள், பலனடையுங்கள். நன்றி.